டேய், ஆமாம், உன்கிட்ட நம்ம அந்த படத்தில் தேட்டரில் பார்த்தோமே, டேவில் படம்.
ஆமா, டெவில் டெவில்.
டேவிலா? டேவில். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி சீனில் இதுக்கு முந்தைய காலத்தில் போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனையே நடக்காத மாதிரி, ரெண்டு பேரும் சாவாத மாதிரி, அவங்க கொலையவே தடுத்து நிப்பாட்டுற மாதிரி ஒரு இது வந்துச்சு தெரியுமா?
ஆமா ஆமா, நல்ல சீன்ல நல்லா அந்த செம்ம சீன் அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி அதை விடு, அதுவா முக்கியம். அந்த
ஏய், அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உனக்கு வந்து பின்னாடி லைஃப் பின்னாடி போய் இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன கேட்ப?
ம். ஆ, நான் என்ன கேட்பேனா? சரி விடுங்க, நான் கேட்கறது இருக்கட்டும். அது மாதிரி ஒரு வாய்ப்பு இப்போ வந்து சில காலங்களுக்கு முன்னாடி, சில வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ல போய் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு இருந்தா நீங்க என்ன கேட்பீங்க? இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட போறீங்க.
சரி,
ஆ,
இந்த அது சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்னா, முன்னாடி ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த்து படிக்கும்போது ஒரு பொண்ணை நான் எனக்கு முன்னாடி உட்காந்து ரெட்டை ஜடை போட்டுன்னு உட்காந்துருக்கோம். அந்த பொண்ணு நமக்கு அப்பயே ஒரு ஒன் சைட் இது.
ம்
அது பின்னாடி போயிருந்தனாவது
ம்.
ஒரு நல்ல இதை கிடச்சிருக்கலாம்.
இல்ல, அது என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல.
அப்பயே சின்ன வயசில் லவ் பண்ணியிருந்தேன்டி ஒன் சைடா.
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் பொண்ணா? அந்த பொண்ணா? அந்த பொண்ணா? நிஜமாவா சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க? அந்த பொண்ணா?
ப்ராமிஸாடி.
அந்த பொண்ணையா சொல்றீங்க?
அதில் என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு.
அதுல வாழ்க்கை எப்படி போயிடுச்சா? அந்த பொண்ணை தானே நீங்க நினைச்சீங்க. அந்த பொண்ணுக்கு ஏதாவது gift அந்த மாதிரி ஏதாவது கொடுத்த மாதிரி ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்க.
நிஜமா ஞாபகம் இருக்கா?
ஓப்பன் பண்ணால் உள்ளேருந்து ஒரு ஹார்ட் இப்படி வெளியே வந்துட்டு டிங் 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 சவுண்டு கேட்கும்.
ஆ, அந்த பொண்ணை நீங்க அப்படி போனீங்கன்னா அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணணும்னு யோசிப்பீங்க. அப்படியா? இதோ வரேன்.
சூப்பர்.
இந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு gift கொடுத்தேன்னு சொன்னீங்களே ஒரு பொண்ணு, அது எந்த கிஃப்ட்னு பாருங்க.
ஏ ஆமாண்டி, இது எப்படி உன்ட்ட?
அந்த பொண்ணே நான் தான்.
அப்பயே நான் வந்து மூளை இல்லாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
என்னது
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு.
மூளை இல்லாம யோசிச்சுட்டு மண்டை பொளந்துரும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்தரு.